வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த பூமி 75 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அருணோதயா மால். அந்த அருணோதயா மாலுக்கு பேக் சைடில் மாணிக்காபுரத்துக்கும் அருணோதயா மாலுக்கு சென்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு மேலே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதாங்க தார் ரோடு. மாணிக்காபுரத்துலேருந்து அருணோதயா மால் போகிற தார் ரோடுங்க. தார் ரோட்டு மேலே வடக்கு பார்த்த பூமிங்க, நல்ல செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுதாங்க பூமி. பூமி நல்லா சுத்தப்படுத்தி கல்லுக்கால் போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இதுதாங்க பூமி. இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, வடக்கு பார்த்துருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து மாணிக்காபுரம் வழியில் வந்தோம்னா கரெக்டாக 5 கிலோமீட்டருங்க. அருணோதயா மால் போய் வந்தாலும் கரெக்டாக 5 கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து 5 நிமிஷம் ட்ராவலுங்க. 5 கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிகள்லாம் இருக்குதுங்க. நம்ம பூமிக்கு பக்கத்தில் பூரா குடியிருப்பு பகுதியிலுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி வருங்க. பூமிக்கு ரோடு பேஸ் 100 அடி வரும். வடக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, கம்பி வேலி போட்டு நீட்டாக சுத்தப்படுத்தி வச்சுருக்காங்க. மொத்தம் 6.75 ஏக்கராங்க. 6.75 ஏக்கராவை ஒரு அவசர தேவைக்காக 75 சென்ட்டு மட்டும் கொடுக்குறாங்க. 6.75 ஏக்கராவிலேருந்து பிரித்து கொடுக்குறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. Investment பண்ணுறதுக்கு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை 1,70,000 ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நன்றி, வணக்கம்.